வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. வேர்கள் மண்ணில் மறைந்திருந்தாலும் விழுதுவிட்டு படர்ந்த மரங்கள் வேரை மறப்பதில்லை. பகுத்தறிவும் சுயமரியாதையும் தமிழ் உணர்வும் இருக்கும் வரை தமிழ்நாடும் அண்ணாவை மறக்கப்போவதில்லை என்ற புகழுக்கு சொந்தக்காரரும், திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் வேரூன்றி நிற்க விதை போட்டவரும், தென்னாட்டின் பெர்னாட் ஷா என்று போற்றப்படும் பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்த நாள் விழா தமிழகம் முழுவதும் திமுக மற்றும் அதிமுக கட்சிகள் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கோவையில் புரட்சி தலைவரின் தீவிர பக்தரும், புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பித்த முதல் அவருடன் மிக நெருக்கமான தொடர்பை கொண்டவருமான அன்பு ஷெரீப் தலைமையில் புரட்சி தலைவரின் தீவிர பக்தர்கள் அவிநாசி ரோட்டில் அமைந்துள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் கூறும்போது,
1944இல் பேரறிஞர் அண்ணா அவர்கள் நீதி கட்சியை தொடங்கி நீதி கட்சியிலிருந்து 1949இலே திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இயக்கத்தை ஆரம்பித்து 1967இலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பெரும் முயற்சியாலும் மாபெரும் மக்கள் சக்தியாலும் ஆட்சியை பிடித்த அண்ணா அவர்கள் அதனுடைய வழிகாட்டியாக வழித்தோன்றலாக 1972இல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கழகத்தை ஆரம்பித்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பெயரிலே 1977இலே ஆட்சியை பிடித்து 1987 வரை மாபெரும் மக்கள் சக்தியாக விளங்கிய எம்ஜிஆர் அவர்களை போற்றி பேரறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்த நாளிலே அவர் புகழை பாடுவோம். மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய ஆட்சியை கொண்டு வருவதற்கு ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். வாழ்க அண்ணாவின் நாமம், வாழ்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் புகழ்.